ஆழியா, இந்த சாக்லேட்.
எதுக்கு சாக்லேட்டு?
என்னம்மா, அம்மா சொன்னாங்க கால்ல இருந்து எல்லா வேலையும் பார்த்த, எனக்கு கூட கை கால்லாம் அமுக்கி விட்ட, தைலம் தேய்ச்சி விட்ட, மசாஜ்லாம் பண்ணி விட்டல, அதுக்கு தான் சாக்லேட்.
என்னது நான் பண்ணனா?
ஆமா. என்னம்மா தூங்கி இருந்தா எல்லாத்தையும் மறந்துடுறியா? காலையும் மறந்துட்ட, இப்பயும் எல்லாத்தையும் மறந்துட்டா எப்படி? இங்க பார், சாக்லேட் கொடுத்தர்ல, அப்பாக்கு முதுகு கை கால்லாம் வலிக்குது, காலைல பண்ண மாதிரி மசாஜ் ம் பண்ணி விடுறியா? நாளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
நான் மறந்துட்டேன்னு என்ன வேலை வாங்கியிருக்கீங்களா? சரி சரி, சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் கிடைக்கிது. இவங்க போகிற போக்கிலே போவோம், உங்களை பார்த்துக்கிறேன். இப்போ தெரியும் இந்த ரவுடி பேபி யாருன்னு.
என்னம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? வாம்மா, அப்படியே நல்லா அமுக்கி விட்டு மசாஜ் எல்லாம் பண்ணு.
அமுக்கி தானே விடணும், நானே பார்த்துக்கிறேன்.
ம், வா, என்ன அடக்கணும் அந்த பொண்ணுக்கிட்ட. ஆ அப்பா, ஆ ஆரம்பிம்மா. ஆஹா, ம் ம் ஓ ஆழியா, ஷோல்டர் போதும், நீ நீ தலைக்கு மட்டும் மசாஜ் பண்ணுமா.
ம் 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 து.
ஆழியா, நீ தலையெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல, எனக்கு பின்னாடி அந்த மசாஜ் பண்ணுவல, அதை பண்ணு. என்ன தள்ளி விட்டா? மசாஜா இருக்கும். ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதும் அழியா, போதும் அழியா, ஆழியா போதும். அம்மா அம்மா, இவ்வளோ என்ன ஆழியா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆழியா பாப்பா என்ன பண்றீங்க? ஃபோன் விளையாடுறியா? சரி போதும். மம்மிக்கு இந்த தக்காளிலாம் வெட்டி கொடுத்துறியா? கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
கட் பண்ணி தானே தரணும்.
ஆமா
நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
சரி சீக்கிரம்.
இந்த தக்காளியை இன்னும் எத்தனை சீனில் தான் யூஸ் பண்ண போகிறாங்களோ? ஐயோ.
Five minutes later.
தக்காளி கருத்தவல்லாங்கல்லி ஜான் தக்காளி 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 வேணுமோ?
ஐயோ
தக்காளி மம்மி, தக்காளி வேணுமா?
ஏ ஆழியா, என்னடி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்க? கட் தானே பண்ணி வைக்க சொன்னேன் நான் உன்னை.
மம்மி எனக்கு தான் எல்லாமே மறந்து போச்சுல, தக்காளியை எப்படி வெட்டணும்னு மறந்துட்டேன்.
உன்ன உன்னை போய் வேலை சொன்ன பார். இனிமேல் உன்னை எந்த வேலையும் சொல்ல மாட்டேன். எதுக்குமே பிரயோஜனம் இல்லை நீ. ச்சே.
இதுதானே என் பிளானே. போட்டு தக்காளி.
ம், ம். ஆ, கொஞ்சம் மெதுவாத்தான் உட்காராம்மா.
நானே கான்ல இருக்கேன், உங்களுக்கு என்ன ஆச்சு?
என் பிரச்சனையை வெளில சொல்ல முடியாது. உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? காலைல இந்த ஆழியா பாப்பா எனக்காக என்னெல்லாம் பண்ணாலும் இப்ப திருப்பி டபுளா என்ன பண்ண வைக்கிறாங்க.
ஆ?
தண்ணி ஊத்துறா, டைனிங் டேபிள்ல நாசம் பண்றா. ஐயோ என்னால முடியல.
எனக்கு இப்படி பண்ணிட்டா, உனக்கு அது வெளில சொல்ல முடியாதுமா.
உன்னை எப்படி பண்ணிட்டா?
உனக்கு இப்படி பண்ணிட்டா? எனக்கு என்னமோ அவ மறந்துட்டு பண்ற மாதிரி தெரியல, நம்மள பழி வாங்கணும்னு பண்றாளோ.
ம் ஆ என்னங்க பண்றது இப்போ?
அதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு பார்ப்போம். ம். ஆழியா.